நீங்கள் வந்து உங்கள் மதத்தை பார்த்து மட்டுந்தான் சலமலைக்குன்னு சொல்கிறீங்க மற்றவங்களெல்லாம் நீங்கள் சொல்கிறது இல்லை அப்படின்பா அவர் ஒருத்தர் சொல்லியிருந்தார் பேர் ஞாபகம் இப்போ நீங்கள் வந்து யாரை பார்த்தாலும் குட் மார்னிங் சொல்கிறீங்க குட் ஆஃப்டர்நூன் குட் ஈவினிங் சொல்கிறீங்க அப்போ அதுக்குன்னா அர்த்தம் நல்ல காலை நல்ல மதியம் நல்ல மாலை சொல்கிறீங்க அப்படி சொல்கிறது எல்லா இடத்துக்கும் பொருந்தும்மா அது ஒரு துக்க வீட்டுக்கு போகிறீங்க அங்கே போய் நல்ல காலை சொல்ல முடியுமா ஒரு உடல் நலம் பாதித்தவர்கிட்ட போகிறீங்க இன்றைக்கி நல்ல மாலைங்க அப்படி அவர்கிட்ட சொல்ல முடியுமா ஆனால் சலா அலைக்குன்னா நீங்கள் அமைதி போயிருங்க நீங்கள் சாந்தி போயிருங்க உங்களுக்கு சாந்தி உண்டாவதாக இது எந்த நேரமும் யாருக்கு வேணாலும் சொல்லலாம் எந்த நேரமும் யாருக்கு வேணாலும் சொல்லலாம் சொல்கிற முதல்ல சொல்கிறவர் சலாம் அலைக்கும் சொன்னாக்கா அடுத்து அது சொல்றவர் என்ன சொன்னா அழைக்கும் சலாம் அழைக்கும் சலாம்னா இது உங்களுக்கும் ஆண்டவன் அருள் புரியட்டும் அந்த சாந்தி உங்களுக்கும் கொடுக்கட்டும் இது எவ்வளவு நல்லா இருக்கு பாருங்கன்னு சொல்லியிருந்தேன் அது மாதிரி பிடிச்சிருந்தது எனக்கு இந்த மதத்தில் ரொம்ப எனக்கு ஒரு ஈடுபாடு உண்டு அடுத்து நீங்க மூணாவது கேள்வி அஸ்லாம் அலைக்கும் சொல்லி முஸ்லீம்களுக்கு சொல்றீங்க முஸ்லீம் அல்லாதவர்களுக்கு நீங்க வந்து அதிகமாக சொன்ன மாதிரி தெரியலையே அதனுடைய நன்மை அவங்க சொல்லிட்டாங்க அதாவது பொதுவா சலாம்னா என்ன அசலாமும் அழைக்கும் உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக இதுதான் சலாம்ங்கிறதுக்கு அர்த்தம் அசலாம் வரைக்கும் பாய் அப்படிங்கிறாங்கல்ல நாங்க உங்க உட்காந்து அஸ்லாம் பாய் அப்படிங்கிறாங்க என்ன அர்த்தம் உங்கள் மீது ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் உடனே அவர் அழைக்கும் சலாம்ங்கிறார் உங்களுக்கும் உண்டாகட்டும் அப்ப கடவுளுடைய ஒரு பிரார்த்தனையை ஒருத்தருக்கு ஒருத்தர் என்ன செஞ்சிக்கிறோம் வேண்டிக் இது நபிகள் எங்களுக்கு கற்று தந்திருக்கிறாங்க மனுஷன் அந்த வெறுப்பு பகலாம் இல்லாம ஒரு ஆளை பார்த்தா நினைவு வரும் அவங்களுடைய ஹிஸ்டரி துரோகங்கள் வரக்கூடிய நேரத்தில் அஸ்லாம் வலைக்குன்னு சொல்லும் போது உங்களுக்கு கடவுளுடைய அன்பு கேட்கும் போது அந்த வெறுப்பு குறையுமா இல்லையா அதற்காக இஸ்லாம் இந்த சலாம் என்று சொல்லக்கூடிய முறையை எங்களுக்கு கற்று தந்திருக்கிறது இது முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் சொல்லலாமான்னா முஸ்லீம் அல்லாதவர்களுக்கும் சொல்லலாம் சொல்லக்கூடாது கிடையாது ஆனால் இது வந்து இப்ப நானே நாலு பேருக்கு நான் முஸ்லீம் அலைக்கும் அஸ்லாம் அஸ்லாம் வைங்க அதுல ஒரு நாலு பேர் பதில் சொல்ல மாட்டாங்க ஏன் சொல்ல மாட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியாது அப்ப நம்ம விளக்கணும் அதுல சில பேர் அதை ஏற்றுக்கொள்வார்கள் சில பேர் அதை எப்படி பார்ப்பாங்கன்னா நம்ம ஏதோ ஒரு அவர ஒரு மத நம்பிக்கைக்கு திணிக்கிறோம் இப்ப நீங்க வந்து ஓம் நமச்சுவாய அப்படிங்க ஒரு வார்த்தை சொல்றீங்கன்னு வைங்களேன் என்ன நீங்க சொல்ல சொல்றீங்கன்னு வைங்க அப்ப நான் யோசிப்பேன் ஏன் வந்து அண்ணன் நடராஜன் ஏன் சொல்றாப்புல ஏன் ஏன் நம்மள நமச்சு சொல்ல சொல்றாங்க அப்படின்னு நான் நினைச்சேன்னா அது ஒரு சங்கடங்களை உருவாக்கும் அதனால என்ன சிவம்னா அஸ்லாம் அதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியாத காரணத்தினாலையும் பதில் உங்களுக்கு அது தெரியாத காரணத்தினாலையும் நடைமுறையில் நம்ம சொல்லும் உங்களுக்கு அது ஒரு அசௌரியத்தை ஏற்படுத்துங்கிறதுனாலையும் தான் அதிகமா அது புழக்கத்துல இல்லை மத்தபடி அது சொன்னா தப்பு இல்லை உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிடலாம் அஸ்லாம் அலைக்கும் இப்ப இந்த நிகழ்ச்சி ஆரம்பிக்கும் போதே நம்ம முதல்ல என்ன சொன்னோம் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது நிலவுட்டுமாறுன்னு தான் சொல்லி ஆரம்பிச்சோம் ஏன் நம்ம அப்படி ஆரம்பிச்சோம் இதே முஸ்லீம் நிகழ்ச்சியா இருந்தா எப்படி சொல்லுவோம் அசலாம் அழைக்கும் ஆனா உங்களுக்கு அது புரியாத அந்த அருத்தம் தெரியாதுங்கிறதுனால முதல்லயே நான் உங்களுக்கு சலாம் சொல்லிட்டேன் உங்களை எல்லாம் சேர்த்துதான் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டும் சொல்லி ஐயா கேள்வி கேட்கறதுக்கு முன்னாலேயே கேள்விக்கு பதில் சொல்லியாச்சு சரி உங்களுடைய பதில் இஸ்லாம் மற்றும் சமுதாய செய்திகளை அறிந்து கொள்ள தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் யூடியூப் பக்கத்தை உடனடியாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் மேலும் பெல் பட்டனையும் கிளிக் செய்து கொள்ளுங்கள்